இரவின் இனிய கீதங்கள், ஆகஸ்ட் 22. அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் அவராலே சரீரம் முழுவதும் அதற்கு உதவியாயிருக்கிற சகல கணுக்களினாலும் இசைவை கூட்டி இணைக்கப்பட்டு ஒவ்வொரு அவயமும் தன் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கிறபடியே அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்குறதுக்கு ஏதுவாக சரீர வளர்ச்சியை உண்டாக்குகிறது. எபேசியர் 4வது அதிகாரம் வசனம் 15 தொடக்கம் 16. ஒவ்வொரு புதிய சிருஷ்டியும் கிறிஸ்துவின் அங்கங்களாய் இருக்கிறபடியால் சத்தியத்தை அன்புடன் கைக்கொள்கிறவர்களாய் தங்களைப் போல் புதிய சிருஷ்டியாக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் அன்பினாலே உதவியாயிருக்க வேண்டும். எல்லாருமாக சேர்ந்து ஒரே ஆவியிலே ஒரே சரீரமாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாக தேவனுடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து ஒரே அன்பிலே நிலைத்திருந்து எந்த பேதமும் இல்லாதபடி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாக்குவதற்கும் அதன் கிருபையில் வளரவும் சபை முழுமை அடையவும் கிறிஸ்துவுக்குள் ஒத்துழைக்க வேண்டும். ரீபிரிண்ட் 2227.
வாங்க, இந்த ஆழ்ந்த பார்வைக்குள்ள போலாம். இன்னைக்கு நாம எபேசியர் 4:15-16 வசனங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, அதோட ஒரு விளக்க உரையையும் சேர்த்து பார்க்க போறோம்.
சரி, குறிப்பா கிறிஸ்துவோட சரீரம், அதாவது நம்ம திருச்சபைக்குள்ள வளர்ச்சி எப்படி நடக்குதுங்கிறத பத்தி பேச போறோம்.
அதுல தனிப்பட்ட மனுஷனோட பங்கு என்ன, அப்புறம் அந்த அன்பை எப்படி எல்லாரையும் ஒன்னா இணைக்குது, அந்த ஒற்றுமை, அதெல்லாம் தான்.
ஆமா, உங்களுக்காகவே இதை கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
நிச்சயமா. இந்த முழு விஷயத்துக்கும் அஸ்திவாரமே எபேசியர்ல வர்ற அந்த முக்கிய வரிகள் தான். நான் சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க.
அன்போட உண்மைய பேசி எல்லா விஷயத்திலையும் தலையாகிய கிறிஸ்துவுக்குள்ள நம்ம வளரணும் அப்படின்னு ஆரம்பிச்சு, அவரால தான் முழு சரீரமும் அதுக்கு உதவுற எல்லா இணைப்புகளாலையும் சரியா சேர்க்கப்பட்டு ஒவ்வொரு உறுப்பும் அதனதன் அளவுக்கு சரியா வேலை செய்யறப்போ சரீரம் அன்பினால தனக்கு பக்தி விருத்தி உண்டாகிற மாதிரி வளருது.
ஆமா,
இதுதான் அந்த கோர் ஐடியா.
ஓகே. இது தனிப்பட்ட வளர்ச்சி, அப்புறம் குழு வளர்ச்சி ரெண்டையும் பத்தி பேசுதில்ல?
கரெக்ட். ரெண்டுக்குமே இது ஒரு வழிகாட்டி மாதிரி.
சரி, இதை கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாம். இந்த விளக்குரை என்ன சொல்லுதுன்னா, விசுவாசத்துக்குள்ள வர்ற ஒவ்வொருத்தரும், அதாவது அந்த புதிய சிருஷ்டின்னு சொல்றோம்ல,
ஆமா, கிறிஸ்துவுக்குள்ள புதுசா மாறினவங்க,
அவங்க முழுமையான உறுப்பினர்களா இருக்காங்கன்னு சொல்லுது.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதுல ஒரு கண்டிஷன் மாதிரி ஒண்ணு இருக்குல்ல?
ஆமா ஆமா, கரெக்டா சொன்னீங்க. அந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்களோட குணம், அவங்க நடக்கிற விதம், இது எல்லாமே அன்புங்கிற ஆவியால முழுசா எண்ணெய் பூசப்பட்டது மாதிரி இருக்கணும்னு சொல்லுது.
என்ன பூசுன மாதிரியா? அது எப்படின்னா?
எப்படின்னா, ஒரு மெஷின் ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. அதுல பாகங்களுக்கு நடுவுல எண்ணெய் இல்லைன்னா என்ன ஆகும்?
உரசம், தேய்மானமாகும், சத்தம் வரும்.
அதேதான். இங்க அன்புங்கிறது அந்த எண்ணெய் மாதிரி. உறுப்பினர்களுக்கு நடுவுல எந்த உராய்வும் மனஸ்தாபமும் இல்லாம எல்லாம் ஸ்மூத்தா சுமூகமா நடக்கிறதுக்கு இந்த அன்பு தான் உதவுது.
ஓ, அப்போ அன்பு இல்லைன்னா ஃப்ரிக்ஷன், அதாவது உராய்வு ஜாஸ்தியாகும்.
நிச்சயமா. தனிப்பட்ட வாழ்க்கையிலயும் சரி, சபையிலயும் சரி, இந்த அன்பு இல்லாட்டி ரொம்ப கஷ்டம்.
சரி, அப்போ இப்படி அன்பால எண்ணெய் பூசப்பட்ட ஒவ்வொருத்தரும் தனியா இல்லாம ஒரு பெரிய கூட்டத்தோட ஒரு பகுதியா இருக்கிறாங்க, அப்படிதானே?
கண்டிப்பா. அவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுப்புகளா இருக்கிறாங்க. இத நல்லா புரிஞ்சுக்கணும்.
உறுப்புகள் மாதிரி.
ஆமா, கால், கண்ணு மாதிரி. அப்புறம் இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் அந்த பெரிய அமைப்பு, கிறிஸ்துவோட சரீரம், அதாவது திருச்சபை உருவாகுது. இத வெறும் நான் நீங்கன்னு இல்லாம நாம அப்படிங்கிற ஒரு கூட்டு அடையாளம்.
ஒருத்தரோட வளர்ச்சி இன்னொருத்தரை சார்ந்து இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமால, திருச்சபைங்கிறது வெறும் பில்டிங் இல்லல்லோ, அது இந்த விசுவாசிகள் சேர்ந்த ஒரு சமூகம், ஒரு குடும்பம் மாதிரி.
இந்த எண்ணெய் அல்லது உயவுங்கிற உருவகம் நல்லா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி உறுப்பினர்களுக்கு நடுவுல உராய்வை தடுக்க அன்பு உதவுதுன்னு விளக்குரை நேரடியாவே சொல்லுது.
ஆமா, அது இல்லனா சேர்ந்து வேலை செய்யறது ரொம்ப கஷ்டமா போயிடும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடு கூட பெருசா வெடிக்கலாம்.
ஆமா, ஈகோ பிரச்சனை வரலாம், தப்பா புரிஞ்சுக்கலாம்.
கரெக்ட். சுயநலம் தலை தூக்கும். இதெல்லாம் தான் அந்த உராய்வு. ஆனா அன்பு இருந்தா அது ஒரு மென்மைய கொடுக்கும். மன்னிக்கிறதுக்கு, அனுசரிச்சு போறதுக்கு உதவும்.
அப்போ எல்லாரும் தேவ சித்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு ஒன்னா சேர்ந்து செயல்பட அன்புதான் வழி செய்யுது.
மிகச் சரியா சொன்னீங்க.
சரி, இந்த அன்பால இணைக்கப்பட்டு உராய்வு இல்லாம ஒன்னா சேர்ந்து வேலை செய்யறது சரி. ஆனா எதுக்காக? இதோட நோக்கம் என்ன? விளக்குரையில ரெண்டு விஷயம் சொல்றாங்களே.
ஆமா, ரெண்டு முக்கியமான குறிக்கோள் இருக்கு. ஒண்ணு சரீரம் கிருபைகள்ல தன்னைத்தானே கட்டி எழுப்புறது.
கிருபைகள்ல கட்டி எழுப்புறதா? அப்படின்னா?
அப்படின்னா விசுவாசம், நம்பிக்கை, பொறுமை, சாந்தம், இந்த மாதிரி தெய்வீக குணங்கள்ல சபை மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வளரணும். ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் கத்துக்கணும், உற்சாகப்படுத்தணும்.
ஓகே, குணாதிசயங்கள்ல வளர்ச்சி. ரெண்டாவது?
ரெண்டாவது எண்ணிக்கையில அதோட நிறைவு.
அதாவது கிறிஸ்துவோட சரீரம் முழுமை அடையணும்னா அதுக்குன்னு குறிப்பிட்ட அத்தனை பேரும் வந்து சேரணும் இல்லையா?
ஆமா.
அந்த எண்ணிக்கை முழுமையடைகிற வரைக்கும் இந்த கூட்டு முயற்சி, இந்த ஒன்றிணைந்த செயல்பாடு தொடரணும். இதுவும் ஒரு நோக்கம்.
அப்போ இது ரொம்ப தெளிவா இருக்கு. தனிப்பட்ட வளர்ச்சியும், அதாவது ஒவ்வொருத்தரும் கிறிஸ்துவுக்குள்ள வளரணுங்கிறதும், கூட்டு வளர்ச்சியும், அதாவது சபை ஒன்னா வளரணுங்கிறதும் ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சிருக்கு.
நிச்சயமா. வசனம் சொல்ற மாதிரி ஒவ்வொரு உறுப்பும் அதனதன் அளவுக்கு சரியா வேலை செய்யறப்போ அந்த சின்ன சின்ன பங்களிப்பெல்லாம் சேர்ந்து
மொத்த சரீரத்தோட வளர்ச்சிக்கு உதவுது.
ஆமா, அது அன்பினால தனக்கு பக்தி விருத்திய, அதாவது தனக்குத்தானே ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சியை உண்டாக்குது. தனியாள் சரியா செயல்பட்டா மொத்த குழுவும், அதாவது சபையும் வளருது.
பிரிக்க முடியாத இணைப்பு இது.
ஆமா, ஒன்னு வளர்ந்தா இன்னொன்னு வளரும், ஒன்னு பாதிக்கப்பட்டா இன்னொன்னு பாதிக்கும்.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்த இந்த விஷயங்களோட ஒரு சுருக்கம் இதுதான் நினைக்கிறேன். கிறிஸ்துவுக்குள்ள வளர்ச்சிங்கிறது இரட்டை தன்மை உடையது. ஒன்னு தனிப்பட்ட முழுமை அடையிறது.
ஆமா.
இன்னொன்னு கிறிஸ்துவின் சரீரத்துக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்திருக்கிற அந்த ஒற்றுமை.
கரெக்ட்.
இந்த ஒற்றுமைக்கும் எல்லாரும் உராய்வு இல்லாம ஒன்னா சேர்ந்து செயல்படுறதுக்கும் எது முக்கியம்னா அன்பு. அதுதான் அந்த உயவு பொருள். இதனாலதான் சபை கிருபைகள்ல, அதாவது நல்ல குணங்கள்ல கட்டி எழுப்பப்படுது. அதே சமயம் எண்ணிக்கையிலையும் அதோட நிறைவை நோக்கி போகுது.
அருமையா சொன்னீங்க. இப்போ நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்க யோசிக்கிறதுக்காக ஒரு சின்ன கேள்வி மட்டும்.
கேளுங்க.
இந்த உயவூற்ற அன்பு, அதாவது உராய்வு குறைச்சு எல்லாரையும் இணைக்கிற இந்த அன்பு, உங்க சொந்த வாழ்க்கையில, நீங்க இருக்கிற சின்ன சின்ன குழுக்கள்ல, உங்க குடும்பத்துல, வேலை செய்யற இடத்துல எப்படியெல்லாம் இதை நீங்க காட்டலாம்?
ஆமா, நல்ல கேள்வி.
இத நடைமுறையில கொண்டு வரது மூலமா அங்க இருக்கிற தேவையில்லாத பிரச்சனைகளை குறைச்சு எப்படி ஒரு கூட்டு வளர்ச்சிய இன்னும் அதிகப்படுத்த முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த சிந்தனையோட இன்னைக்கான நம்ம ஆழ்ந்த பார்வைய முடிச்சுக்கலாம். எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.